ஐந்து வகையான கோஷங்கள். அந்த ஐந்து சூக்ஷ்ம உடலை தான் நம்ம ஐந்து வகை கோஷங்கள்னு சொல்கிறோம். அதில் முதல் கோஷம் வந்து அன்னமய கோஷம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுனாலையும் நீர்னாலையும் நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி அந்த தான் நம்ம அன்னமய கோஷம்னு சொல்கிறோம். அடுத்தது அதை விட சக்தி வாய்ந்தது பிராணமய கோஷம். நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று, நம்ம உயிர் காற்று, நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த உயிர் காற்றிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி பிராணமய கோஷம். அதை விட சக்தி வாய்ந்தது மனமய கோஷம். நம்ம மனதினால, நம்மளுடைய சிந்தையினால சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி மனமய கோஷம். அதை விட மேலே என்னன்னா விஞ்ஞானமய கோஷம். நம்ம கற்றுக்கிறது, புத்தகம் மூலியமாக கற்றுக்கிறது, ஒரு குரு மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவுனால கிடைக்கக்கூடிய சக்தி தான் விஞ்ஞானமய கோஷம். அதை விட மேலே ஆனந்தமய கோஷம். ஆனந்தமய கோஷங்கிறது நம்ம சொந்த சிந்தையினால, சிந்தனை, நம்ம கிரியேட்டிவிட்டினால நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி தான் ஆனந்தமய கோஷம். இதுதான் எல்லாத்துலேயே அதிகமாக நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தி இந்த பிரபஞ்சத்திலிருந்து. இந்த கோஷங்கள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வர்ற வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.